ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கமல் படத்துக்கும் rajini படத்துக்கும் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியினர் வந்து தலையிட ஆரம்பிப்பாங்க, பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வந்து ரஜினியோட பாபா படத்துலையும் கமலோட விருமாண்டி படத்துலையும் ரொம்ப தீவிரமாக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பெரிய படத்துக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. புகைப்பிடிக்கும் மாதிரி நடிக்காதீர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் டைட்டில் வைக்காதீர்கள், இது போன்று எங்கெல்லாம் கேப் அடிக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் கட்சிகள் வந்து தமிழ் திரையுலகை பதம் பார்க்கத்தான் செய்யும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாட்டு லெவல் தாண்டி இப்போது வேறு மாநிலங்களிலும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை உண்டாயிருக்கு. ஏன்னா பேன் இண்டியா கல்ச்சர் அப்படின்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் தப்பி தவறி ஏதாவது ஒரு வார்த்தையை வந்து அந்த மாநிலத்தை தாக்கிற மாதிரியோ இல்லை விமர்சிக்கிற மாதிரியோ கருத்து தெரிவிச்சா போதும், உடனே எங்கள் மாநிலத்தில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடமாட்டோம், எங்களுக்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்பாங்க அவங்க. உதாரணத்துக்கு இந்த காவிரி நீர் பிரச்சனையில் வந்து rajini அவர்கள் வந்து ரொம்ப ஆவேசமாக வந்து அங்கே இருக்கவங்களை அடித்து உதைக்க வேணாமா அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி தலைவரை சொல்ல போக கர்நாடகாவில் கொந்தளிப்பு உருவாயிருச்சு. அதுக்கப்புறம் rajini மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லித்தான் குசேலன் படத்தையே ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. சொல்லி வச்ச மாதிரி rajini மன்னிப்பு கேட்டார், குசேலன் படம் ரிலீஸ் ஆச்சு. இதே மாதிரி இன்னொரு தடவை நடந்துச்சு ரஜினிக்கு. அப்புறம் சத்யராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சதால அவருடைய இந்த பாகுபலி படம் ரிலீஸ் டைம்லையும் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து அவர் படத்தை ரிலீஸ் பண்ணணும்னா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல சத்யராஜ் மன்னிப்பு கேட்டார். ஸோ இதெல்லாம் வரலாறு. இவ்வளவு ஏங்க, நம்ம கார்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே, அதாவது meiyazhagan படத்தோட ப்ரோமோவில் வந்து அங்கே ஏதோ நிலவிட்டு இருந்த அந்த திருப்பதி இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாக கேள்வி கேட்க அவரும் யதார்த்தமாக பேசினார். உடனே அங்கிருந்த பவன் கல்யாண் வந்து பயங்கரமாக எச்சரிக்கை விடுக்க வேற வழியே இல்லாமல் கார்த்தி அவர்கள் நான் யார் மனசையும் புண்படுத்தலை அப்படின்னு வருத்தம்லாம் தெரிவித்தார். ஸோ இப்படியெல்லாம் வந்து கொடுமை போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தக் லைஃப் ஆடியோ லான்ச்சப்ப கமல் சொன்ன ஒரு வார்த்தை கர்நாடகாவில் எவ்வளோ பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சுன்னு தெரியும். ஆனால் கமல் அவர்கள் மன்னிப்பே கேட்க முடியாதுன்னு சொல்லி கெத்தா அவர் ஜெயிச்சார். படம் முன்ன பின்ன இருக்கலாம், பட் அவர் இந்த விஷயத்தில் உறுதியாக இருந்துட்டார். பட் இப்போ மீண்டும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன படத்துக்குன்னா கூலி படத்துக்கு. அதாவது பவன் கல்யாண் இப்போ தமிழ்நாட்டில் மதுரையில் வந்து அந்த முருகர் மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து அவர் கொஞ்சம் ஓவராக பேசி போயிட்டாரு. ஸோ அதற்கு பதிலடியாக நம்ம புரட்சி தமிழ் என்று அழைக்கப்படுகிற சத்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாணை தாக்கி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்னன்னா, மதத்தின் பெயரில் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு யாருக்குமே அனுமதி இல்லை. பெரியார் கொள்கைகளை நம்பும் எங்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. தமிழ்நாட்டில் உங்கள் ஆட்டம் தொடராது கண்ணா அப்படின்னு அவர் ஸ்டைலில் ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கு எச்சரிக்கை விடுத்துட்டாரு. ஸோ இது பயங்கர கொந்தளிப்பை உருவாக்கிடுச்சு. இப்போ ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி படம் ரிலீஸ் ஆகுது. கூலி படத்தில் மிக மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் சத்யராஜ் நடிச்சுக்காரு. இப்போ ஆந்திராக்காரங்க என்ன சொல்லுவாங்க, ஏஹ சத்யராஜா மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படிம்பாங்க. வேறு வழி இல்லாமல் சத்யராஜ் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். அப்படி கேட்கலனாலும் கூலி படத்துக்கு பிரச்சனை வரும். ஸோ எங்கேயோ போகிற மாதிரியாத்தா என் மேலே வந்து ஏறாத்தா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு அரசியல் பிரச்சனைக்கு கூலி படம் வந்து இப்போ சிக்கலுக்கு உள்ளாகிடுமோ அப்படிங்கிற பதட்டம் இங்கே நிலவிட்டு இருக்கு. ஸோ அப்படிலாம் நிலவாமல் சத்யராஜ் பேசியது ஒரு கட்சிக்கு ஆதரவாக, பவன் கல்யாண் இன்னொரு கட்சிக்கு ஆதரவாக. ஸோ இரண்டு நடிகர்கள் கிடையாது, இரண்டு அரசியல் அபிமானம் பெற்றவர்களோட கருத்து அது அரசியல் மோதல் அப்படிங்கிற புரிதலோட எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூலி படம் ரிலீஸ் ஆகணும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த பக்குவம் மற்றவங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு.